ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிசிக்கான ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் இருக்கு இல்லையா, அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பிசி எக்ஸாம் நடக்க போது அதுக்கான ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய யூசர் ஐடி அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு, ஓகேவா, போட்டு நீங்கள் உள்நுழைஞ்சிங்க அப்படின்னா அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஹால் டிக்கெட்டுக்கான டவுன்லோட் லிங்க் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான அந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தினுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு உங்கள் யூசர் ஐடி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்ட் போட்டு இங்கே நீங்கள் லாகின் பண்ணணும். லாகின் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான அந்த ஹால் டிக்கெட் டவுன்லோட் பேஜுக்கு போவோம். அதில் போய் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா TNUSRB ஓகேவா டாட் டிஎன் டாட் ஓகேவா அந்த வெப்சைட்டில் கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது அவங்க அஃபிஷியல் வெப்சைட் வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. பிசி ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க.